ஒரு நாள் இளைஞன் ஒருவன் zen குருவை சந்திக்க நீண்ட தூரம் பயணம் செய்தான். அவனுடைய முகத்தில் சோர்வு இருந்தது. கண்களில் எண்ணங்களின் பாரம் தெரிந்தது. அவன் பணிவுடன் குருவை வணங்கினான். குருவே, என் வாழ்க்கை மிகவும் கனமாக இருக்கிறது. பிரச்சனைகள் நிற்கவே இல்லை. எவ்வளவு முயற்சி செய்தாலும் நான் முன்னே செல்ல முடியாமல் சிக்கியிருப்பது போல உணர்கிறேன் என்று குருவிடம் சொன்னான். zen குரு மெதுவாக சிரித்தார். அன்புடன் அவனை பார்த்து, என்னுடன் வா என்றார். இருவரும் அமைதியான காட்டின் வழியாக நடந்தார்கள். பறவைகளின் மென்மையான குரல்கள், மரங்களுக்கிடையே ஊடுருவும் சூரிய ஒளி. சிறிது நேரத்தில் ஒரு அமைதியான ஆற்றை அடைந்தார்கள். நீரோ சத்தமின்றி ஓடிக்கொண்டிருந்தது. zen குரு தரையிலிருந்து ஒரு கல்லை எடுத்தார். அதை இளைஞனின் கையில் வைத்தார். இந்த கல்லை பிடித்துக்கொள் என்றார். இளைஞன் கல்லை பிடித்தான். அது லேசாக இருந்தது. அவன் மெதுவாக சிரித்தான். சில நிமிடங்கள் கழிந்தன. மெல்ல அவனின் விரல்கள் இறுகத் தொடங்கின. கை வலிக்கத் தொடங்கியது. கை நடுங்கியது. சிறிது நேரம் கழித்து அவன் வேதனையுடன் சொன்னான், குருவே, இப்போது இது மிகவும் கனமாக இருக்கிறது. என்னால் பிடிக்க முடியவில்லை. zen குரு அமைதியாக கேட்டார், எவ்வளவு நேரமாக நீ இதை பிடித்திருக்கிறாய்? சிறிது நேரம்தான் என்று இளைஞன் பதிலளித்தான். zen குரு மெதுவாக தலையசைத்தார். இந்த கல் மாறவில்லை, இதன் எடையும் மாறவே இல்லை என்றார். பிறகு அவர் மென்மையாக சொன்னார், நீ இதை பிடித்த விதம்தான் மாறியது. அவர் தொடர்ந்து சொன்னார், வாழ்க்கையின் பிரச்சனைகளும் இந்த கல்லைப் போலவே. சிறிது நேரம் எதிர்கொண்டால் அதை சமாளிக்க முடியும். ஆனால் பகலும் இரவும் மனதில் பிடித்து கொண்டால் அவை வலியாக மாறும், பயமாக மாறும், வேதனையாக மாறும். இளைஞன் மெதுவாக தனது கையை திறந்தான். கல்லை தரையில் வைத்தான். உடனே அவனுக்கு ஒரு நிம்மதி ஏற்பட்டது. zen குரு ஓடும் ஆற்றைக் காட்டி சொன்னார், அந்த ஆற்றை பார். அது தன் வழியில் உள்ள கற்களுடன் சண்டை போடுவதில்லை. அவை சுற்றி அமைதியாக ஓடுகிறது. நீயும் ஆற்றைப் போல இரு என்றார். நீ செய்யக்கூடியதை செய், பிறகு விடு. இளைஞன் ஆழமாக வணங்கி கேட்டான், குருவே, என் கவலைகள் மீண்டும் வந்தால் நான் என்ன செய்ய வேண்டும்? zen குரு அன்புடன் சிரித்து பதிலளித்தார், தேவைப்படும் போது மட்டும் கல்லை எடு. அந்த தருணம் கடந்தவுடன் அதை கீழே வைத்துவிடு. முடிவு செய்தி, வாழ்க்கை கனமானது அல்ல. நாம் அதிக நேரம் பிடித்துக் கொள்வதால் தான் அது கனமாகிறது. கவலைகளை விடு, முன்னே ஓடு, பயணத்தை நம்பு.